வணக்கம், மாநில செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். ஜோர்டனில் தாம் மேற்கொண்டுள்ள அரசுமுறைப் பயணம் அந்நாட்டுடனான உறவை மேலும் வலுப்படுத்த உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிஜேபி பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டுள்ளார். பொருணை அருங்காட்சியகப் பணிகள் தொன்னூற்றி ஏழு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஐ சி சி யின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருது இந்தியாவின் ஷெஃபாலி வர்மாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஜோர்டனில் தாம் மேற்கொண்டுள்ள அரசுமுறைப் பயணம் அந்நாட்டுடனான உறவை மேலும் வலுப்படுத்த உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஜோர்டன் தலைநகர் அம்மான் சென்றடைந்த பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் தம்மை வரவேற்றதற்காக அந்நாட்டு பிரதமர் திரு ஜாஃபர் ஹசனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்களையும் பிரதமர் பகிர்ந்துள்ளார். ஜோர்டனில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு நாளை எத்தியோப்பியா செல்லும் பிரதமர் நாளை மறுநாள் ஓமன் செல்கிறார். பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்க வகை செய்யும் மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இதனை தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, இந்த மசோதா குறித்து கூடுதல் ஆலோசனைகள் நடத்தப்பட வேண்டும் என்று அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியதை சுட்டிக்காட்டினார். இதன் காரணமாக இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்விற்கு பரிந்துரைப்பதாக அவர் தெரிவித்தார். இக்குழுவிற்கான உறுப்பினர்களை நியமிக்குமாறும் மக்களவைத் தலைவரை திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் உள்ள நானூற்று பனிரண்டு நினைவுச் சின்னங்கள் தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், திருவெறும்பூரில் உள்ள எறும்பீஸ்வரர் கோவிலும் இதில் அடங்கும் என்றார். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலங்கள் சிறந்த முறையில் பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சிறு குறு தொழில்துறையினருக்கான இணையதளத்தில் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பதிவு செய்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இதன் மூலம் முப்பத்தோரு கோடி பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். நாட்டின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஐந்து புள்ளி நான்கு மூன்று சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி மட்டும் முப்பத்து எட்டு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த வர்த்தகத்துறை செயலர் திரு ராஜேஷ் அகர்வால், இந்த ஒப்பந்தத்திற்கான வரைவு விரைவில் இறுதி செய்யப்பட உள்ளதாக கூறினார். இது தொடர்பான பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதும் இதில் அடங்கும் என்றும் திரு ராஜேஷ் அகர்வால் கூறினார். பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதியை ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற இலக்கோடு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் சமீர் காமத் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் இந்த இலக்கு எட்டப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியில் இந்தியா சுயசார்பை எட்டியுள்ளதாகவும் டாக்டர் சமீர் காமத் கூறினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிஜேபி பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு அருண் சிங் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த தேர்தலுக்கான இணை பொறுப்பாளர்களாக மத்திய இணையமைச்சர்கள் திரு அர்ஜுன் ராம் மேக்வல், திரு முரளிதர் மொஹோல் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நியமனங்கள் உடனடியாக செயல்பாட்டிற்கு வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு இவர்களின் நிபுணத்துவம் உதவிடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் வந்தே மாதரம் தேசிய பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான மாநில அளவிலான கட்டுரைப் போட்டி நடத்தப்பட உள்ளதாக மக்கள் மாளிகை அறிவித்துள்ளது. பல்வேறு தலைப்புகளின் கீழ் இந்த போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக மக்கள் மாளிகையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் பரிசுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசுக்கு முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசுக்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருணை அருங்காட்சியகப் பணிகள் தொன்னூற்று ஏழு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் இந்த அருங்காட்சியகத்திற்கான பணிகளை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
பொருணை என்று சொல்லப்படுகிற சிறப்பான கட்டடக்கலை அமைந்திருக்கிற இந்த இடத்தில் ஆதிச்சநல்லூர், சிவகளை, பொற்கை ஆகிய இடங்களிலே கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருள்களை எல்லாம் காட்சிப்படுத்த வேண்டும் என்று அதற்காக மதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அதற்கு முதலமைச்சர் அவர்கள் நிதியும் ஒதுக்கி தந்தார்கள். இதற்காக வருவாய்த்துறை மூலமாக பதிமூன்று புள்ளி ரெண்டு ஏக்கர் நிலம் அதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நான் சொன்னதை போல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் எல்லா பணியும் முடிஞ்சிடுச்சு. நம்ம லோக்கல் திருநெல்வேலியா இருக்கலாம், சுற்றுப்புறம் இருக்கலாம், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளாக இருக்கலாம். ஒரு முறை இது வந்து பார்த்தால் மீண்டும் மீண்டும் வந்து பார்க்க வேண்டும் என்றதுதான் ஆவல் தூண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட சான்றுகளை இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. எனவே அது வரவேற்கத்தக்கது. லாபகரமா என்ற நோக்கம் அல்ல, ஒரு மெயின்டைன் பண்ற அளவுக்கு ஒரு குறைந்த கட்டணம் இருக்கும். பொருளை.
தாம்பரம் மாநகராட்சி மக்களின் அடிப்படை தேவைகளை உடனடியாக நிறைவேற்றிட உரிய நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நிலவி வரும் சுகாதார சீர்கேடுகளுக்கு அரசின் அலட்சியமே காரணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் குவிந்துள்ளன. ஒரே இடத்தில் பறவைகள் சிறகடித்து பறப்பதை சுற்றுலாப் பயணிகள் கண்டு ரசித்து மகிழ்ந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழை காலமான அக்டோபர் முதல் மார்ச் மாதம் வரை Russia, Iran, Iraq, Ilangai, Siberia உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து அங்கு நிலவும் கடும் குளிரை போக்க இங்கு இருநூற்றி தொண்ணூத்தி நாலுக்கும் மேற்பட்ட வகை பறவைகள் வந்து செல்வது வழக்கம். கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு செங்கால் நாரை, கூழைக்கடா, பூநாரை, கடல்காகம், கடலாலா மற்றும் முள்ளான் வகைகள், வரித்தலை வாத்து, கூனி அரிச்சான் உள்ளிட்ட பறவைகள் பல்லாயிரக்கணக்கில் வந்து குவிந்துள்ளது. இந்த பறவைகள் சரணாலயத்தில் பூநாரைகள் ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் சிறகடித்து பறப்பதை சுற்றுலா பயணிகள் பார்த்து மகிழ்ந்து வருகிறார்கள். இந்த பறவைகளை சரணாலயத்தில் இரட்டைத்தீவு, கோவைத்தீவு, நெடுந்தீவு, பம்பு ஹவுஸ் உள்ளிட்ட பகுதிகளில் காலை மாலை வேளைகளில் கண்டுகளிக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மாவட்டச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் காக்களூரில் மூன்று கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படவுள்ள விளையாட்டு அரங்கிற்கான கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர் திரு நாசர் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மின் சிக்கன விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தின் சேவையை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி கோவிலில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திருப்பணிகள் குறித்து மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா இன்று ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி அழகுமீனா அறிவுறுத்தியுள்ளார். கோவையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்ட காவல்துறை ரோந்து வாகனங்களின் சேவையை ஆணையர் திரு சரவண சுந்தர் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பராமரிப்புப் பணிகள் காரணமாக நாளை மறுநாள் குடிநீர் விநியோகம் இருக்காது என்று ஆணையாளர் திருமதி பிரியங்கா கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஐ சி சியின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருது மகளிர் பிரிவில் இந்தியாவின் ஷஃபாலி வர்மாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதற்காக ஷஃபாலி வர்மாவுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் வைஷாலி ஒன்றரை புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜோர்டனில் தாம் மேற்கொண்டுள்ள அரசுமுறை பயணம் அந்நாட்டுடனான உறவை மேலும் வலுப்படுத்த உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிஜேபி பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டுள்ளார். பொருணை அருங்காட்சியகப் பணிகள் தொன்னூற்றி ஏழு சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஐ சி சியின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருது இந்தியாவின் ஷஃபாலி வர்மாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.